முடிந்த பிறகு அடுத்த அளவுக்கு, அடுத்த அளவுக்கு, அடுத்த அளவு அப்படிதான் போகணும். ஏன் சொல்றோம் அப்படின்னா, நீங்க ஒரு சைக்கிளை தள்ளி விட்டீங்க அப்படின்னா.
மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களை முதலில் வருக வருக என வரவேற்கிறேன். தலைமை ஆசிரியர், ஆசிரியைகள், மாணவ செல்வங்கள் உங்கள் அனைவரையும் மாவட்ட குளித்தலை மாவட்ட கல்வி அலுவலர் மற்றும் கோட்டாட்சியர்.
குளித்தலை அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, குளித்தலை அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, ஐயர்மலை அரசு மேல்நிலைப்பள்ளி, இனுங்கூர் அரசு மேல்நிலைப்பள்ளியை சார்ந்த இருபாலர் ஆசிரியர் பெருமக்களை, இந்த பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் அவர்களே, பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று இரண்டாவது நிகழ்வாக நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் மொத்தம் ஆயிரத்தி நானூத்தி பதிமூன்று மாணவர்கள், அதாவது ஆண்கள் மாணவர்கள் அறுநூத்தி இருபத்தி ரெண்டு மாணவர்களும் எழுநூத்தி தொண்ணூத்தி ஒரு மாணவிகளுமாக ஆக மொத்தம் ஆயிரத்தி நானூத்தி பதிமூன்று மாணவ மாணவிகளுக்கு ஐம்பது லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் மதிப்பிலான மிதிவண்டிகள் வழங்குகின்ற விழா. அதாவது கரூர் மாவட்டத்திற்கு பதிமூணாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நான்கு மிதிவண்டிகளை முன்னூத்தி எண்பத்தி நான்கு மிதிவண்டிகளை மாண்புமிகு இதய புரட்சித் தலைவர் அம்மாவுடைய அரசு வழங்கி இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, அதனுடைய மதிப்பு நாலு புள்ளி எட்டு ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான மிதிவண்டிகளை வழங்கியிருக்கிறோம். மறைந்த முன்னாள் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு, தொலைநோக்கு சிந்தனையோடு கல்வித்துறையை ஊக்குவிக்க வேண்டும், இந்த மாநிலம் கல்வி அறிவில்லா மாநிலமாக உருவாக வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையோடு திட்டங்களை தீட்டி தமிழகத்தில் தொடக்க கல்வியில செல்கின்ற மாணவர்களுக்கு காலிலே போடுகின்ற காலணியில இருந்து அவர்கள் படிக்கின்ற காலங்களில அனைத்தையும் விலையில்லாமல் வழங்கி இருக்கிறார். அவர்கள் உடுத்துகின்ற உடை இலவசமாக, பேனா, பென்சில், ஜாமெட்ரி பாக்ஸ், நோட்புக், புத்தகம், புத்தகப்பை என்றும் அனைத்தையும் விலையில்லாமல் கொடுத்து அவர்கள் எளிதாக பள்ளிக்கு வந்து செல்வதற்காக விலையில்லா மிதிவண்டிகள், தொலைதூரத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் மாணவிகளுக்கு என்னுடைய போக்குவரத்து துறையின் சார்பாக விலையில்லா பயண பேருந்து அட்டைகள் என்றும், மற்றும் இதுவரை இல்லாத வகையில் எந்த மாநிலத்திலுமே இல்லாத வகையில மடிக்கணினி, அதாவது கம்ப்யூட்டர் லேப்டாப்பை வழங்குகின்ற அரசு மாண்புமிகு இதய புரட்சித் தலைவர் அம்மாவுடைய அரசு என்பதையெல்லாம் மாணவ செல்வங்கள் நன்றி உணர்வோடு எண்ணி பார்க்க வேண்டும். இல்லாத வகையில இந்திய துணைக்கண்டத்தில் தமிழகத்தில் மட்டுமே மாணவ செல்வங்களுக்கு மடிக்கணினி வழங்குகிற வழங்குகிறோம். பக்கத்து மாநிலங்களில் எல்லாம் மடிக்கணினி வழங்குவதாக தேர்தல் காலத்தில் அறிவித்தார்கள். ஆனால் ஓர் ஆண்டிற்கு மேலாக அந்த திட்டத்தை செயல்படுத்த முடியவில்லை. ஆனால் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எந்த திட்டமாக இருந்தாலும் அந்த திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்துகின்ற வகையிலே அந்த திட்டங்களை தீட்டி மாணவர்களுடைய கல்வி அறிவை பெருக்க வேண்டும், அவர்கள் எல்லாம் நல்ல உயர்ந்த உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக அந்த திட்டத்தை செயல்படுத்தினார்கள். அதே போல இப்பொழுது அம்மா வழியிலே ஆட்சி நடத்தியிருக்கிறார். இப்பொழுது பள்ளி கல்வித்துறையில் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் புதிய ஒரு திருப்பங்களை கொண்டு திருப்பங்களை கொண்டு வந்து சிலபஸ் முறையெல்லாம் மாற்றி அமைத்து உங்களுடைய நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய சீருடைகளை எல்லாம் மாற்றி தனியார் பள்ளிகளை விட அரசு பள்ளிகளுடைய சீருடைகள் மற்ற கல்வித்தரங்கள் எல்லாம் சிறந்ததாக அமைய வேண்டும் என்பதற்காக சிலபஸ் முறையை மாற்றி இருக்கிறார்கள். மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய எந்த ஒரு நுழைவுத் தேர்வையும் தமிழகத்துடைய மாணவர்கள், அதாவது அரசு பள்ளிகளிலே பயிலக்கூடிய மாணவர்கள் எளிதாக கையாளுகின்ற வகையில திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. இலவசமாக கோச்சிங் கிளாஸ், ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்புகள் போன்ற திட்டங்களை கொண்டு வந்து உங்களுடைய கல்வித்தரத்தை உயர்த்த வேண்டும் என்று முனைப்போடு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல சென்ற ஆண்டு நிதிநிலை அறிக்கையிலே எந்த துறைக்கும் இல்லாத வகையில் இருபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதியை மாண்பு அம்மாவுடைய அரசு ஒதுக்கியிருக்கிறார். வேறு எந்த துறைக்கும் இவ்வளவு நிதிகள் வழங்கியதில்லை. அந்த அளவிற்கு பள்ளி கல்வித்துறைக்காக மட்டும் அந்த நிதிகளை வழங்கியதால் தான் இன்று தமிழகம் உயர்கல்வி படி பயிலக்கூடிய மாணவருடைய எண்ணிக்கை, அதாவது சதவீதம் என்பது நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது, தேசிய அளவில் சுமார் இருபத்தைந்து சதவீதமாக இருக்கின்ற காலகட்டத்தில் தமிழகத்தில் நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது சதவீத மாணவர்கள் உயர்கல்வி படிக்கின்ற உன்னத நிலையை மாண்பு அம்மாவுடைய அரசு, அம்மாவுடைய தொலைநோக்கு திட்டங்களால் மாணவர்கள் அடைந்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு எல்லா துறைகளிலும் பள்ளி கல்வி எல்லாம் எல்லாம் ஆட்டம் போடு, நல்லா டைட் பண்ணி விடுங்க எல்லாம்.
கூட என்ன சொல்லிட்டாரு கேட்போம். குறைய தானே நமக்கு. என்ன டீச்சர் சொல்றீங்க? அமைதியா இருக்காங்க.
என்ன பண்ணுவாங்க மாணவர்கள்?
நாளைக்கு தான் ரெடி பண்ணி நாளைக்கு காலையில்.
நிக்கிறீங்களா? நிக்குமா?